Sivagiri cattle farm நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. இருபத்தி ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதியம் பன்னிரெண்டு மணி விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி ஏழு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோமுங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. sivagiri cattle farm அப்படின்னு கூகுள் சர்ச்லேயோ கூகுள் மேப்லேயோ போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். கால்நடை தீவனங்கள் நம்ம வந்து விற்பனை பண்ணுறோம். இரண்டு விதமான தீவனங்கள் இருக்குதுங்க. அது தொடர்பான விளக்கங்களுக்கு பதிவுக்கு கீழே வர நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலிருந்து சுற்று வட்டாரம் நூறு டு நூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்கு கால்நடை தீவனங்கள் ஃப்ரீயாக டெலிவரி பண்ணி கொடுக்குறோங்க. அது தொடர்பான சந்தேகங்கள் விளக்கங்களுக்கு பதிவுக்கு கீழே வர நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாமுங்க. பதிவில் மேலே நீங்கள் பார்க்கறது வந்து முதல் பதிவாக நீங்கள் பார்க்கறது மூன்றாம் ஈத்து மயிலை மாடுங்க. பல் கடைமுளைப்பு, கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டுள்ளது. நல்ல திமில் ஏத்தம்ங்க. ஒரு காளைக்கு எப்படி திமில் அமைஞ்சிருக்குமோ அந்த மாதிரியான திமில் அமைப்பில் இருக்குங்க. நல்ல புறவு ஏத்தம்ங்க. திமிலிருந்து புறவு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நல்ல ஏற்றமாக இருக்கும். வால் நிலம் கூட்டுற மாதிரி இருக்கும். நல்ல மடிகால் சுத்தத்தில் இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். காலையில் ரெண்டரை சாயங்காலம் ரெண்டு கறந்துக்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க. மாடு நல்ல வெயிட் கணம்ங்க. நல்ல ஏற்றமான திமில், நல்ல புறவு ஏத்தம்ங்க. காங்கேய மாடுகள் ரொம்ப விருப்பப்பட்டு நல்ல ஷோ குவாலிட்டியாக நல்ல திமில் அமைப்போட தரமான காங்கேய மாடு வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாட்டை தேர்வு செஞ்சு வாங்கலாம். காங்கேயம் கன்று போடுறதுக்குங்க நாலு காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்கலாமுங்க. கன்று ஈனுவதற்கு இன்னும் பதினைந்து நாள் கால அவகாசம் இருக்குதுங்க. மாடு எல்லா பொறுப்புலையும் இருக்குதுங்க. குறிப்பாக இந்த மாதிரியான திமில் அமைப்புகள் வந்து வருஷத்துக்கு ஒரு பத்து மாடு தான் நம்மளால் விற்பனைக்கு அந்த மாதிரியான அமைப்பில் வருங்க. அந்த அமைப்பில் இந்த மாடு திமில் அமைப்புலையும் சரி, நல்ல மடியால் சுத்தத்துலேயும் சரி, நல்ல புறமுடி பார்த்தீங்கன்னா தெரியுங்க எந்த அளவுக்கு சுருக்கம் இருக்குதுன்ட்டு. ரெண்டரையும் ரெண்டும் சாதாரணமாக கறந்துட்டு கண்ணுக்கு விடுற அளவுக்கு பால் இருக்கும். மாடு ரொம்ப இளம் பொருளுங்க. இப்போ தான் பல் கடை முளைப்பில் இருக்குது. மடிக்கூச்சம் இல்லைங்க. கால் அணைக்காமல் பால் கறந்துக்கலாம். இதனுடைய விற்பனை விலை அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்து பார்த்தும் தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம். நல்ல காளைக்கு அமைஞ்ச மாதிரியான பெரும் திமில்ல கறவைக்கு கால் அணைக்காமல் சுழி சுத்தத்தில் பெண்கள் பிடிக்கிற மாதிரி, பெண்களும் கறந்துட்டு தான் இருந்தாங்க போனயத்தில், பெண்கள் கறக்கிற மாதிரி வேணும்னா தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கறதுங்க ஒரு பிள்ளை கிடாரி கண்ணுங்க. கண்ணுக்கு வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினோரு மாதம் கிட்ட ஆச்சுங்க. இந்த கண்ணு வந்து பார்த்திங்கன்னா காங்கேயம் மாட்டுக்கு சாகிவால் ஊசி போட்டு பிறந்த ஒரு கிடாரி கண்ணுங்க. தாய் மாடு வந்து நல்ல கறவைத்திறன் இருக்கக்கூடிய மாடு. காங்கேய மாட்டுக்கு சாகிவால் ஊசி போட்டு பிறந்த கண்ணுங்க. பிள்ளை கண்ணு, கிடாரி கண்ணுங்க. காம்புகள்லாம் பார்த்திங்கன்னா நல்லா அள்ளி வச்ச மாதிரி மொட்டு காம்பாட்டம் இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க. பால் பற்கள் எட்டு தெளிவாக இருக்குதுங்க.
நல்ல கறவைத்திறன் வருங்க. தலையீத்துலேயே நம்ம வந்து ஒரு ரெண்டு ரெண்டரை வரை எதிர்பார்க்கலாம். நல்ல பெருங்கூட்டு மாடாகவும் வரும். நல்ல பா தாய் மாடு வந்து நல்ல பால் வர்க்கமான மாடு. அதுவும் இல்லாமல் காங்கேயமும் சாகிவாலும் கிராஸாக இருக்கிறனால கறவைத்திறனும் கூடி வருங்க. இந்த தரமான கிடாரி கன்றினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபதாயிரம் ரூபாய்ங்க. நல்ல குணம்ங்க, நல்ல தரம், கறவையும் வந்து கூடி வரும். தாய்மாடு நல்ல பால் வர்க்கமான மாடு. காம்புகள் அமைப்பு நல்ல ஓர்ஸாக இருக்குதுங்க. இப்போதான் வண்டியில் வந்து இறக்கி கட்டினதுனால கொஞ்சம் பதட்டமாக இருக்கிற மாதிரி இருக்குதுங்க. மற்றபடி கண் தெளிவான கண், கிடாரி கண், சுழி சுத்தத்தில் இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லாமல் இருக்குது. எட்டு பால் பற்கள் தெளிவாக இருக்குது. நல்ல பெருவெட்டு மாடாகவும் வரும். இப்போயும் நல்ல வெயிட்டு கணத்துலேயே இருக்குதுங்க கன்று. விற்பனை விலை இருபதாயிரம் ரூபாய்ங்க. கால்நடை தீவனங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஈரப்பதமிக்க தீவனத்தை நம்ம வெட்டு தீவனம்னு சொல்கிறோங்க. அது நாற்பத்தைந்து கிலோ எடைங்க. அதே மாதிரி ட்ரை தீவனத்தை வந்து உலர் தீவனத்தை வந்து ட்ரை தீவனம்னு சொல்கிறோங்க. அதுவும் நாற்பத்தைந்து கிலோ எடையில் வருதுங்க. டபுள் லேயர் பேக்கிங் போட்டு தான் நம்ம பேக் பண்ணுறோங்க. உள்ளே வந்து ஒரு பிளாஸ்டிக் கவர், வெளியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெள்ளை சாக்கு போட்டு தான் தெளிவாக பேக்கிங் பண்ணி தான் நம்ம அனுப்புகிறோங்க. அதனால் உங்களுக்கு கால்நடைகள் ஆடாக இருக்கலாம், மாடுகளாக இருக்கலாங்க, கலப்பின மாடுகளாக இருக்கலாம், கோழிகளாக இருக்கலாம், எதற்கு வேணாலும் இந்த இரண்டு விதமான தீவனங்களையும் நீங்கள் பயன்படுத்த முடியும். கால்நடை தீவனங்கள் தேவைப்படும் நண்பர்கள் கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாமுங்க. வெளி மாவட்டங்களுக்கும் பார்சல் மூலிமா நம்ம அனுப்பி வைக்கிறோங்க. மேட்டூர் சூப்பர் சர்வீஸுங்க, ஏ ஒன் பார்சல் சர்வீஸுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரதிமீனா பார்சல் சர்வீஸு, அதர் ஸ்டேட்டுக்கும் நம்ம வந்து அனுப்பி கொடுத்துட்ருக்குறோங்க. விஆர்எல் லாஜிஸ்டிக்ஸில் அனுப்புகிறோங்க. அதனால் உங்களுக்கு தேவை இருந்து சாம்பிள் எடுத்து பார்க்குறேன்னா நீங்கள் பதிவுக்கு கீழே வர நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க இரண்டாம் ஈத்து நான்கு பல் பெருங்கூட்டு மயிலை கிடாரிங்க. இன்னும் இருபது நாளில் கன்று போடுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. தலையீத்துலேயே காலையில் ரெண்டு, சாயங்காலம் ரெண்டு, நாலு லிட்டர் பால் தெளிவாக கறந்ததுங்க. கிடாரி நல்ல பெருவெட்டுங்க, நல்ல குணவனமுங்க, நல்ல மடிகால் சுத்தம்ங்க. அதாவது ஒரு ஈத்து மாடு என்ன அளவுக்கு நல்ல மடி வருமோ, ஒரு மூணு ஈத்து நாலு ஈத்து போய் பால் கறவை திறன் இருக்க மாடு எப்படி மடி இருக்குமோ அந்த அளவுக்கு நல்ல மடித்திறன் இருக்கக்கூடிய மாடு. இன்னும் பெருவெட்டாகுங்க. இப்போ நல்ல சைஸில் இருக்குதுங்க. இன்னும் பல் சேரும்போது மாடு நல்ல முரட்டு மாடு ஆகுங்க. இந்த கொம்பு அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா கிளி கொம்புன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா முன் கொம்புன்னு சொல்லலாமுங்க. இன்னும் வந்து பல் சேரும்போது வந்து பார்த்திங்கன்னா கொக்கி கொம்பாக வரலாமுங்க. நல்ல பெருவெட்டுங்க, பல்லு பாக்கியாக இருக்குது. இருபது நாளில் கன்று போடும். கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. மயில காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. தலையீத்துலேயே ரெண்டு ப்ளஸ் ரெண்டு கறந்துருக்கிறாங்க. நல்ல குணத்தில் தெளிவான பல்லு பாக்கியில் மயிலை கிடாரி வேணும், பால் வர்க்கமான கிடாரியாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இதை தேர்வு செய்யலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. ரெண்டாம் நீத்துங்க, நாலு பல்லுங்க, கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. தலையீத்துலேயே வேலைக்கு ரெண்டு லிட்டர் பால் கறந்தது. மாடு கிடாரி வந்து சினையே இல்லைனாலும் சந்தை மதிப்பாக இன்றைய ரேட்டில் ஒரு முப்பத்தையாயிரம் ரூபாயிலிருந்து ஒரு முப்பத்தேழாயிரம் ரூபாய்க்கு விற்பனை ஆகுங்க. சினையோட பல்லு பாக்கியில் கறவைக்கு உத்தரவாதத்தோட ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற உத்தரவாதத்தோடு கொடுக்குறோங்க. தாராளமாக நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு பத்து ஈத்து பன்னெண்டு ஈத்துக்கு பொட்டாட்டு நம்ம இடத்துல தெளிவாக இருக்குங்க. நல்ல குணம். விற்பனை விலை நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாமுங்க. நேரில் வரணும்னு நினைக்கிறவங்க காலை ஆறு மணிலேருந்து மாலை ஆறு மணி வரைக்கும் வரலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு மினியேச்சரான குட்டை கிடாரிங்க. பல்லு போடலைங்க. புங்கனூர் சினையூசி போட்டாச்சுங்க. திருப்பூர் மாவட்டம் வெள்ளகோவில் பகுதியில் தான் இருந்த குட்டை கிடாரிங்க. உயரம் வந்து திமிலோடவே இரண்டரை அடி உயரம் தான் இருக்குதுங்க. நீளம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணேகால் அடி நீளம் தான் இருக்குதுங்க. ரொம்ப ரொம்ப சின்ன மினியேச்சர் கிடாரிங்க. ரொம்ப சின்ன இடத்துல வளர்த்தணும்னு நினைக்கிறவங்க, குட்டை கிடாரி வளர்த்தணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். சினை பருவத்துக்கு வந்து புங்கனூர் சினையூசியும் இதற்கு போட்டாச்சுங்க. பல்லு போடலைங்க. அதிகபட்சம் இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டு நாலஞ்சு உயரம் வரலாமுங்க. வீடியோவில் பார்க்குறத விட இன்னும் சின்னதாக தான் இது இருக்குங்க. ரொம்ப மினியேச்சரான ஒரு குட்டை கிடாரிங்க. உயரம் திமிலோடவே இரண்டரை அடி உயரம், நீளம் வந்து மூணு அடி நீளம் தான் இருக்குதுங்க. இந்த மினியேச்சர் குட்டை கிடாரி வயது இருபத்தி ரெண்டு மாதம் ஆகுதுங்க. பல்லு போடலை, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து பார்த்து வாங்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. வீட்டுக்கு அழகாக சின்ன குட்டை கிடாரி வாங்கி வளர்க்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாமுங்க. இந்த குட்டை கிடாரி வந்து பார்த்திங்கன்னா வெச்சூர் ரகத்தை சேர்ந்ததுங்க. கேரளா வெச்சூர் ரகத்தை சேர்ந்தது. திருப்பூர் மாவட்டம் வெள்ளகோவில் பகுதியில் தான் இருந்துச்சு. ரொம்ப மினியேச்சருங்க. புங்கனூர் குட்டைகள் என்ன, புங்கனூர்லேயே ஜீரோ சைஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான குட்டை இனம் தான் இதுங்க. நல்ல பக்குவமாக நீங்கள் வளர்த்துனீங்கன்னா பல்லு போடாமல் இருக்குதுங்க. ஒரு பத்து ஈத்து பன்னெண்டு ஈத்துக்கு நம்ம தாராளமாக வச்சுக்கலாம். எல்லா பொறுப்புலையுமே இருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினேழாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் பதிவுக்கு மேலே வர்ற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. லொக்கேஷன் வேணாலும் நீங்கள் கூகுள் மேப்லேயோ கூகுள் சர்ச்லேயோ sivagiri cattle farm அப்படின்னு போட்டிங்கனாலே பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாடுகள் கன்றுகளை தேர்வு செய்யலாம். நாள்தோறும் மதியம் பன்னிரெண்டு மணிக்கு முன்னாடி வந்தீங்கன்னா அன்றைய விற்பனை பதிவு, அடுத்த நாள் விற்பனை பதிவு என ஒரே இடத்துல ஒரு பத்து டு பதினைந்து மாடுகள் கன்றுகளை பார்த்துட்டு தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கறதுங்க நான்கு பல்லுங்க, இரண்டாவது ஈத்துங்க. நல்ல குணத்தில் இருக்கக்கூடிய ஒரு பால் மயிலைக்கும் குறாவுக்கும் இடைப்பட்ட கிடாரிங்க. குறானே நம்ம சொல்லலாமுங்க. அந்த அளவுக்கு நல்ல சிறு முகத்தில் நாலு பல்லில் மடிக்கூச்சம் இல்லாமல் உடல் கூச்சம் இல்லாமல் சின்ன குழந்தைங்க கூட பிடிக்கிற தரத்தில் தெளிவாக இருக்குதுங்க. நல்ல குணமான கிடாரி. இன்னும் கன்று ஈனுவதற்கு இருபது டு இருபத்தைந்து நாள் கால அவகாசம் இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. சின்ன குழந்தைங்க பிடிக்கிற வீடியோ வேணாலும் நம்ம அனுப்பலாமுங்க.
நாலு பல்லுங்க, ரெண்டாவது ஈத்துங்க. மயிலை காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. கறவைக்கு கால் அணைக்காமல் பால் கறக்கலாமுங்க. அணைச்சும் பால் கறக்கலாம். நல்ல சின்ன முகத்தில், வெளார கொம்பில், நல்ல குணவனத்தில் தெளிவான ஒரு கிடாரிங்க. பால் மயிலைக்கும் குறாவுக்கும் ரொம்ப வேறுபாடு இல்லாத அளவுக்கு இருக்குங்க. காது உள்மடலுங்க, கொம்பு, குழம்புகள் நாலு, வால், மூக்கு மேல் பகுதி இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த கருப்பு நிறம் இல்லாமல் இருக்கிறது தான் நம்ம குறான்னு சொல்லுவோம். இது நிறை சினை ஆனாலும் சரி, இளம் சினை ஆனாலும் சரி, இது வந்து பார்த்திங்கன்னா அந்த கருக்காய்ங்கிறது எப்போவுமே ஏறாதுங்க. அதனால் குறா விருப்பப்பட்டு வீட்டுக்கு அழகாக வளர்த்தணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த கிடாரி தேர்வு செய்யலாம். இன்னும் ஆறு பல் எட்டு பல் ஆகும்போது கிடாரி வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நல்ல பெருவெட்டாகுங்க. ஒரு ஈத்து ஈனிருச்சுங்க. இது ரெண்டாம் ஈத்தில் இருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. நல்ல குணம்ங்க, நல்ல தரம், சுழி சுத்தத்தில் இருக்குது. கன்று ஈனுவதற்கு ஒரு இருபது டு இருபத்தஞ்சி நாளில் கன்று ஈனிருங்க. லோக்கலில் இருந்தது தானுங்க. தலையீத்தில் ரெண்டு பல்ல நம்ம கொடுத்தது தான். அவங்க போய் தெளிவாக கறந்துட்டு இருந்தாங்க. இப்போ ரெண்டாம் நீத்து மடி விட்டுருச்சுங்க. நல்ல குணத்துலேயும் இருக்குது, நல்ல தரத்துலேயும் இருக்குது, பல்லு பாக்கியாகவும் இருக்குது, சுழி சுத்தமாகவும் இருக்குது, மடிக்கூச்சம் இல்லாமல் உடல் கூச்சம் இல்லாமல் எங்கே வேணாலும் தொட்டு நீ ஒரு தரத்தில் இருக்குது. குறா வேணும்னு நினைக்கிறவங்க, இந்த மாதிரி நல்ல கிடாரியை தேர்வு செஞ்சு வச்சுருக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இதை வாங்கி வளர்க்கலாமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான மூணாவது ஈத்து பெருங்கூட்டு காரி மாடுங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணி இப்போ தான் ஒரு அஞ்சு நாள் தான் ஆகுதுங்க. ரெண்டு ஈத்தும் வந்து தலையீத்து வந்து காலக்கண்ணுங்க, ரெண்டாவது ஈத்து வந்து கிடாரி கன்று போட்டதுங்க. தலையீத்தில் கால் அணைச்சி கறந்தாங்க, ரெண்டாவது ஈத்தில் கால் அணைக்காமல் கறந்தாங்க. கண்ணுக்குட்டியாக நம்ம விற்பனை செஞ்சது தாங்க இது. நான்கு டு ஐந்து வருடங்களுக்கு முன்னாடி ஒரு பத்து மாதத்த கண்ணாக வாங்கிட்டு போய் நல்ல கொம்பு தலையில் இருக்குதுங்க. சேலம் பக்கத்தில் ஒரு கம்பெனியில் வச்சுருந்தாங்க. இப்போ கொஞ்சம் பார்க்க முடியல அப்படிங்கிறனால தான் மாட்டை வந்து விற்பனைக்காக கொடுத்துருக்குறாங்க. கர்ப்பப்பை மிக தெளிவாக இருக்குங்க. கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கும், சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லாத ஒரு நல்ல தெளிவான ஒரு காரி மாடுங்க. இந்த மாதிரியான மாடுகள் இந்த மாதிரி கொம்பு தலையில் இல்லைங்க. ஏன்னா வெளார கொம்பில் காரி மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரொம்ப குறைவாக தான் இருக்குது. காரி செவலை எந்த அளவுக்கு விலை ஏற்றமாக விற்றுதோ இன்றைக்கி அந்த அளவுக்கு வந்து காங்கேயமே வந்து விலை ரொம்ப குறைவான விலையில் தான் விற்பனை ஆகுதுங்க. ஒரு மாடு இருந்தாலும் வீட்டுக்கு நல்ல அழகு லட்சணமான மாடாக இருக்கணும். காரி மாடு கர்ப்பப்பைக்கு உத்தரவாதம் கொடுக்குறவங்க. நாலு காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும், சுழி சுத்தமாக இருக்கும், பெண்கள் பிடிச்சிக்கலாம், பல்லு கடை முளைப்புங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. தலையீத்தில் காலக்கண்ணு கால் அணைச்சி கறந்துருக்காங்க. ரெண்டாம் நீத்து கிடாரி கண்ணுங்க, கால் அணைக்காமல் கறந்துருக்காங்க. கிடாரி கண்ணை அவங்க வச்சுக்கிட்டாங்க. காலை போட்டு ஒரு அஞ்சு நாள் தான் ஆகுதுங்க. நல்ல மடிகால் சுத்தத்தில், நல்ல பெருவெட்டில், நல்ல கொம்பு தலையில், அழகு லட்சணத்தில் தெளிவான ஒரு மாடு வேணும்னு நினைக்கிறவங்க பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டுக்கலாம். விற்பனை விலை முப்பத்தி ஓராயிரம் ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. இந்த மாதிரியான நல்ல தரமான காரி மாடு நம்ம சமயமாக பக்கத்தில் போடல. நல்ல நேற்று ஒரு மாடு போட்டோமுங்க, கண்ணு மாடாக பதிவாக போட்டிருந்தோம். இன்றைக்கி ஒரு மாடு போடுறோங்க. அது வந்து அதை வட்டக்கொம்பில் போய் திருவுன மாதிரி வருங்க. இது வெள்ளார கொம்பில் வருங்க. இதெல்லாமே வந்து நல்ல பியூர் காங்கேயத்தில் காரியில் நல்ல பியூர் காங்கேயம் மாடுகள் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தொடர்பு கொள்ளலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் மூணாவது ஈத்து வட்டக்கொம்பு செவலை மாடுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா சீர்காழியில் இருந்துச்சு. இப்போ தான் வண்டியில் வந்து இறங்குச்சுங்க. இறங்கினோன்னையுமே நம்ம வந்து பதிவாக போடுறதுனால இன்றைக்கி பால் கறக்கிற வீடியோ போடலைங்க. கண்ணுக்குட்டி வந்து பார்த்திங்கன்னா காங்கிரேஜ் கன்று, காளை கண்ணுங்க. கறவைக்கு கால் அணைச்சும் கறக்கலாம், அணைக்காமையும் கறக்கலாம். இப்போதைக்கு அவங்க அங்கே கறந்துட்டு இருந்தது காலையில் மூணு வரைக்கும், சாயங்காலம் வந்து ஒரு ரெண்டு வரைக்கும் கறந்துட்டு இருந்தாங்க. கன்று போட்டு நல்ல குணம்ங்க. கறவைக்கு வந்து கால் அணைச்சும் கறக்கலாம், அணைக்காமையும் கறக்கலாம். ஒரு அஞ்சு லிட்டர் பால் நம்ம கறந்துக்கலாம். மாடு கன்று ரெண்டு சுழி சுத்தமாக இருக்குதுங்க. வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். இதனுடைய கறவை வீடியோ வேணாலும் நாளை பதிவில் நம்ம போட முடியும். சீர்காழியிலேருந்து இப்போ தான் வந்து இறங்குனதுனால இன்னும் தவிடுவோட காட்டலைங்க. வரத்தீவனம் போட்டு கொஞ்ச நேரம் மாடு வந்து செட்டில் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம தவிடு வைப்போம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வயிறு எடுக்காமல் இருக்குதுங்க. நல்ல பெரும் மாடு, கண் நல்ல தெளிவான கன்று, கிடா காலை கண்ணுங்க, காங்கிரேஜ் கன்று. ஒரு அஞ்சு பிடி பால் தேவைப்படுது. கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கிற மாடு, சுழி சுத்தத்தில் ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற விதத்தில் வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். இதனுடைய கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. வேணும்னு நினைக்கிறவங்க பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு கூப்பிடுங்க. நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ குறித்த நேரத்தில் உங்களுடைய ஃபோனில் நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் நாள்தோறும் நம்ம விற்பனை பதிவுகள் போடுறோம். மதியம் பன்னிரெண்டு மணிலேருந்து இரண்டு முப்பதுக்குள்ளே அந்த பதிவுகள் வந்து பப்ளிஷ் பண்ணுறோங்க. மாலை பதிவும் சில நாளில் நம்ம போடுறோம். அதனால் உங்களுக்கு பதிவுகள் பிடிச்சிருந்து வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இருந்தீங்கன்னா நம்ம ஒரு போடும்போது உங்களுக்கு ஃபோனில் நோட்டிஃபிகேஷன் வருங்க. நன்றி, வணக்கம்ங்க.